ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 10, ஸ்லோகம் நம்பர் 35, 35, 35 ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். பிருகத் சாம ததா சாம்னாம் காயத்ரி சந்தசாமகம் மாசானாம் மார்க ஷீர்ஷோஹம் ரிதூணாம் குசுமாகரஹ. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சந்தசாமகம், சந்தசாம் ப்ளஸ் அகம், மார்க சீர்ஷோகம், மார்க சீர்ஷக ப்ளஸ் அகம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தத்தா அவ்வாறே, அகம் நான், சாம்னாம் சாமங்களில், பிருகத் சாமம் பிருகத் சாமம், சந்தசாம் சந்தஸ்களில், நான் கன்ஜங்ஷன், காயத்ரி காயத்ரி மந்திரம், மாசானாம் மாதங்களில், மார்க சீர்ஷக மார்கழி மாதம், அகம் நான், ருத்தூணாம் பருவங்களில், குசுமாகரக வசந்த காலம். இந்த மீனிங் சம்மரி கிராமர் இல்லாமல் சொல்ல போகிறேன். அவ்வாறே நான் சாமங்களில் பிருகத் சாமமாகவும், சந்தஸ்களில் காயத்ரி மந்திரமாகவும், மாதங்களில் மார்கழி மாதமாகவும், பருவங்களில் வசந்த காலமாகவும் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.